லதா சரவணன் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம். சிட்டெரும்பு போன்றதொரு சுறுசுறுப்பு, மேற்கொண்ட செயலிலோ மிக பொறுப்பு. எழுத்தாளர் லதா சரவணன் அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
மேடம் பேச வர்றாங்க, நீங்க போங்க. சில யாரோ ஒருத்தர் வந்து கேட்டாங்க அந்த கதை பேர் என்ன சொல்லுங்கன்னு. அந்த கதை பேரை நான் என்ன அறியாமலே சொல்லியிருக்கிறேன். அந்த கதையை சொன்ன போது அந்த கதையில வர்ற பூ பேர் தான் அப்படிங்கிறத உடனே ஐயா சொல்லிட்டாங்க, மேடமும் சொல்லிட்டாங்க. பூ பேர் நினைவு இருக்கா? கனகாம்பரம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் ஒரு ஃபேமஸ் வடிவேலு டயலாக் இருக்குல்ல, இப்ப நான் என்ன பேசுறது, இப்ப நான் என்ன சொல்றது, அந்த மாதிரி தான். ஏன்னா எல்லா விஷயமுமே எங்க ஸ்டேஜ்ல எல்லாருமே சொல்லிட்டாங்க. நம்ம ஸ்டேஜ்ல இருக்கிற ஆளுமைகளும் சொல்லிட்டாங்க. சிவசங்கர் சாரும் அந்த புக்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் பிளஸ் அந்த ஃபிலிம் அண்ட் ஃபெஸ்டிவல் எல்லாத்த பத்தியுமே தெளிவா அழகா சொல்லிட்டாங்க. அதை விடவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச சில விஷயங்கள் என்னன்னா, இங்க இருந்து நிறைய பேர் வந்து மேல அழகா பேசினாங்க. அவங்க வந்து இந்த இந்த அமைப்புக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த உறவு முறையை வந்து ரொம்ப அழகா வந்து அதை சொல்லியிருந்தாங்க. போதும், இல்ல இதுவும் கேட்கும் இதுவும் கேட்கும், பரவாயில்ல. எனக்கு மட்டும் ரெண்டு மைக். ஆக்சுவலா வாசிப்பு அனுபவம் பத்தி சொல்லணும்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கு. நான் சார் கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நானும் வந்து எட்டாவது வகுப்பு ஆரம்பிக்கும் போது இந்த ஸ்கூல் லீவ் டைம்ல எல்லாம் வந்து கொஸ்டின் பேப்பர் எழுத சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல வந்து எனக்கு காமிக்ஸ் வாசிக்கிற ஒரு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அப்போ வந்து இந்த பழைய பேப்பர் கடையில முன்னாடி பாதி கிழிஞ்சிருக்கும், பின்னாடி பாதி கிழிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான எந்த புக்குன்னு தெரியாது, யார் ஆத்தர்னு தெரியாது, கிளைமேக்ஸ் என்னன்னு தெரியாது. அப்போ வந்து அப்பதான் என்னுடைய வாசிப்பு உலகம்ங்கிறது வந்து விரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு புத்தகங்களா தேடி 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 வாசிக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் அப்போ வந்து அந்த வயசு, அதாவது அந்த டென்த் ஸ்டார்டிங் டைம்ல வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரால பாட்டு பாட ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது. அந்த அவர் வந்து எங்களுடைய உறவினரும் கூட. எங்க அம்மா வந்து ஒரு நாள் சாயந்தரம் அவர் வீட்டுக்கு என்னை கூட்டிட்டு போறாங்க. ரெண்டு பாட்டு எக்ஸ்ட்ரா பிராக்டிஸ் பண்ணா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்ல, என்ன பாரு புக்கை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கா, இதனால என்ன ஆக போகுது, தயவு செய்து புக்கு படிக்க வைக்க வேணான்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றதுக்காக என்னை கூட்டிட்டு போனாங்க. இது ஒரு அனுபவம் எனக்கு. ரெண்டாவது வந்து என்ன லைப் எனக்கு லைப்ரரினா ஓகேவா, என்னை வந்து லைப்ரரிக்கு போக கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நான் அப்போ வந்து எங்களோட ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலியும் கூட. ஸோ அப்போ பெண்கள் வந்து அதிகமா, நான் பிறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு, அந்த டைம் வந்து எங் என்னை வந்து அதிகமா வெளியில போகக்கூடாது, லைப்ரரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அது ஒரு பெரிய கவலையாவே இருந்தது. ஏன் படிக்கிறதுல என்ன ஆயிட போகுது, ஏன் என்னை படிக்க கூடாதுன்னு வந்து தடுக்கிறாங்க அப்படின்ற நிறைய வருத்தம் வந்து எனக்கு இருந்தது.
ஆமா, லைப்ரரி போக கூடாது உண்மையாலுமே. லைப்ரரிக்கு போனா எங்க தாத்தா சொன்ன வார்த்தை அதான், லைப்ரரிக்கெல்லாம் அனுப்புனீங்கன்னா அவ்வளவுதான், அதோட இப்படியே சொன்னாரு. அது ஏன், எதனால அந்த தாட் வந்து, இத்தனைக்கும் தாத்தா வந்து படிச்சவங்க, வோல்டாஸ்ல வந்து இன்ஜினியரா ஒர்க் பண்ணவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து படிச்சு நான் கரஸ்பாண்டன்ஸ்ல டிகிரி முடிச்சுட்டு நான் வேலைக்கு போகும்போது பக்கத்துல ஒரு லைப்ரரியில போய் ஜாயின் பண்ணேன். ஆஹ் மூணு புக்கு ஃபர்ஸ்ட் இருந்தாங்க. நான் மூணு புக்கு வாங்கிட்டு காலையில வாங்கிட்டு வந்தேன். நைட்டு நான் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறேன் ஒரு எட்டு மணிக்கு மூணு புக் படிச்சுட்டு. அவர் இப்படிலாம் கொண்டு வந்து கொடுக்க கூடாது, அட்லீஸ்ட் ஒரு நாளாவது கையில வச்சுட்டு கொண்டு வந்து கொடு. அவருக்கு தெரியாது என்னைக்கோ ஒரு நாள் கிடைச்சிருக்கு, மொத மொத கிடைச்ச ஒரு வாய்ப்பு அப்படிங்கறது வந்து அவருக்கு தெரியாது. அதே மாதிரி இங்க புத்தகம் படிக்கும் போது இன்னைக்கு பிஓடி வந்திருக்கு, ஆடியோ புக்ஸ் வந்திருக்கு. ஏன்னா ஜென்ரேஷன்ஸ் மாறிக்கிட்டே வரும்போது ஏதாவது ஒரு விதத்துல வாசிப்பு அனுபவத்தை எப்படியாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாற்றங்கள்லாம் வந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் ஒரு புத்தகத்தை வாங்கி அதை பிரிச்சு அதை ஸ்மெல் பண்ணி அதை வந்து கையில வச்சு ரசிச்சு இத்தனை பேஜ் இன்னைக்கு படிச்சுட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு குறிப்பு சின்னதா ஒரு பேப்பரை மடக்கி வைக்கிற சந்தோஷம் எங்கெங்க இருக்கு. இது வந்து இங்க இருக்கிற இன்னைக்கு பேசின எல்லா ஆளுமைகளும் வந்து இதை வந்து ரசிச்சிருப்பாங்க, ருசிச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு வந்து முக்கியமா சிவசங்கர் சாரை வந்து நான் ஏன் பாராட்டணும்னா, நான் என்ன பேசணும்னு வந்தேன்னா அவருடைய வெக்க மரியாதை ஆசைகள் அப்படிங்கிற புத்தகம் வந்து எனக்கு கொடுத்திருந்தாரு. அதை பத்தி தெளிவா பேசணும்னு நினைச்சேன். நேரம் காரணமாக அதுல இருக்கிற உணர்வுகளை பத்தி மட்டும் நான் சொல்றேன். ஆஹ் ஏமாற்றம், அன்பு, ஏதாவது ஒரு சோசியலான ஒரு விஷயத்தை ஒரு சமுதாய நோக்கத்தோட அதை அக்கறையா எப்படி சொல்லணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா அந்த சிறுகதைகள்ல வந்து அவர் கொடுத்திருந்தாரு. ஆஹ் இதை பத்தி நான் கண்டிப்பா ஒரு ரிவ்யூ எழுதி போடணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கதைகளுடைய கணம் வந்து இருந்தது. ஆஹ் அதுக்காக நான் அவருக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி நாங்க சொன்னோம் இல்லையா, படிக்கிறதுனால என்ன லாபம் அப்படின்னா, இன்னைக்கு படிக்கிறதுனால இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்கன்றதை பார்க்கும் போதே சந்தோஷமா இருக்குங்க. சிந்து பைரவில ஒரு டயலாக் சொல்லுவாரு சுஹாசினி மேம் கிட்ட வந்து நம்ம சிவகுமார் சார் சொல்லுவார், சங்கீதத்தை பத்தி யாராவது பேச மாட்டாங்களா, ஒரு வார்த்தை அதை பத்தி என்கிட்ட விவாதிக்க மாட்டாங்களா அப்படின்னு எத்தனை தடவை நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, ஒருத்தரை சந்திச்சிட மாட்டோமான்னு நான் ஏங்கி இருக்கேன் தெரியுமான்னு ஒரு டைலாக் சொல்லுவார். அதே மாதிரி என்னுடையது வந்து வியாபார உலகம். நான் வந்து வடசென்னையில சாந்தி சர்வீஸ்னு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கேன். ஒரு முந்நூறு பீப்புள் ஒர்க் பண்றாங்க. யாரும் வாசிக்கிற பழக்கம் கிடையாது. எங்க வீட்லயும் யாருக்கும் வாசிக்கிற பழக்கம் கிடையாது. நான் ஒரு பேப்பர்ல எழுதும்போது என் கணவரை விளையாட்டா சொல்லுவாரு, ஒரு முழு பேப்பரை எப்படி வேஸ்ட் பண்ணுது பாரு. இது ஒரு விளையாட்டு தான். இருந்தாலுமே என்னன்னா வந்துட்டு அந்த எனக்கு எனக்கு வந்து யார்கிட்டயுமே பேச முடியாது. என்னுடைய எழுத்துக்களை பத்தியோ, நான் என் ஒரு புத்தகம் நான் ரசிச்சு படிக்கிறேன்னா அந்த ரசனையை வெளிப்படுத்த முடியாது. இங்க இத்தனை பேரை வரவழைச்சி இந்த புத்தகத்தை வாசிக்கிறதுக்காக அதுக்கு ஒரு மெனக்கடல் எடுத்து ஒரு அவார்டு கொடுக்குறாருன்னா நிஜமாலுமே ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். ஆஹ் சிவசங்கருடைய முயற்சி வந்து நிச்சயமா இன்னும் வந்து இந்த விருது வழங்கும் விழா இன்னும் இன்னும் அதிகமாகணும், அரங்கம் நிறையணும், நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை எடுத்து கொண்டு போகணும்னு நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன்.
எழுதுறதுல வந்து கொஞ்சம் எல்லாமே இன்னைக்கு வந்து வாசிக்கிற எல்லாருக்குமே எழுதணும்னு ஒரு எண்ணம் வரும் இல்லைங்களா? ஸோ நீங்க எழுதுறதுக்கு ஒரு சின்ன விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். ஆஹ் வித்தியாசமா யோசிங்க. நம்ம கூட பயணிக்கிறதுலேயே நிறைய கதைகள் இருக்கு. சார் சொன்ன மாதிரி ஒரு இடம் போகும்போது எனக்கு வந்து இன்னைக்கு இறையன்பு சார் பேசும்போது சொன்னார், ஒரு டிராவலிங் போகும்போது எனக்குள்ள அந்த சிறுகதையினுடைய அந்த தாட் வந்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையுமே கதைகளா பாருங்க, எல்லாத்தையுமே ரசனையா பாருங்க. ஸோ நம்மளுடைய எழுத்து வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தளத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா வந்து நைன்டிஸ் எயிட்டிஸ்ல எழுதுவாங்க, ஒரு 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 பையன் வந்து ஒரு பொண்ணை ஏமாத்திடுறாங்க, விதின்னு ஒரு படம் வந்தது, ஏமாத்திடுறாங்க, அந்த படம் ஃபுல்லாவே அந்த கதை மட்டும்தான் வரும். இப்ப இந்த ட்ரெண்ட்ல நம்ம அந்த படத்தை எடுக்கவே முடியாது. ஏன்னா ஒரே ஒரு டெஸ்ட் பண்ணா அந்த குழந்தைக்கு யார் அப்பான்றது தெரிஞ்சிடும். ஸோ ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி அவர் சொன்னார் இல்லையா, ட்ரெண்ட் செட்டர்னு சொன்னாரு, அந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி எழுதுவாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இதுக்காக வந்து மெனக்கெடல்கள் தான் அதிகம் சொல்றாங்க. ஆஹ் என்னன்னா வந்து எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, ரொம்ப டிப்ரெஷனா இருந்ததுன்னா நான் வேற ஒண்ணுமே பண்ண மாட்டேங்க, யார்கிட்டயும் பேச மாட்டேன், சண்டை போட மாட்டேன், ஏதாவது ஒரு வேல்யூம் ஆஃப் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவேன். நான் பாட்டு படிச்சுட்டே இருப்பேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னை வந்து ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு வந்து என்னை கொண்டு போகும். ஸோ உங்க எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படிப்புங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நம்மளோட குழந்தைகளுக்கு நம்ம சொல்றோம். ஆஹ் எனக்குமே ஒரு சின்ன பழக்கம் இருக்கு. இதே பழக்கத்தை உங்க குழந்தைகளுக்கு நீங்க கொண்டு வாங்க. நீங்க அவங்க வாசிக்க விருப்பப்படலைனாலும் நீங்க ஒரு ரெண்டு பக்கமாவது தினமும் அவங்கள வாசிக்க சொல்லி கொடுங்க, அந்த கதைகளை சொல்லுங்க. ஒரு கிளைமேக்ஸ் சொல்லாம முக்கால்வாசி வரைக்கும் படிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கதை கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை கண்டிப்பா கேட்டே ஆகணும், படிச்சே ஆகணும்னு ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்கு வரும். ஸோ அதை நம்ம ஏற்படுத்தணும். ஆஹ் அதுதான் நான் வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலா நான் ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டது என்னன்னா, என்னுடைய ஒரு சிறு கதையை மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆஹ் அது மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல நான் எப்படியாவது சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப லைக் பண்ணது இந்த மைக்கை. கமலஹாசன் ஒரு படத்துல சொல்லுவார், பம்பல் சம்பந்தம்ல சொல்லுவார், சிவன் கெட்ட போட்டிருப்பாரு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்பா இந்த கையால நான் வந்து இதையும் கங்கையில இருந்து தண்ணி வர வைக்கணும், பாம்பை இறங்க விடாம பார்க்கணும், பபுல்காம கரெக்டா மெல்லணும், இவ்வளோ வேலை. முதல்ல பேசின எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருந்துங்க. இந்த மைக் அழகா இப்படி போகுது, அதுக்கப்புறம் இப்படி வருது, பேசுறவங்க இப்படி குனிறாங்க மறுபடியும். எனக்கு நான் அதை ரொம்ப ரசிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் அதை ரொம்ப லைக் பண்றேன் சீரியஸாவே. ஸோ இங்க ஆங்கர் பண்ணவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அழகா பண்ணாங்க. அந்த யானை கதை என்னன்னா வந்துட்டு புதுச்சேரியில ஒரு யானை இறந்துச்சு. நம்ம எல்லாருமே அதை வந்து நம்ம படிச்சிருப்போம். அந்த யானை இறந்தப்போ அது கூட வந்துட்டு இப்ப சோசியல் மீடியாலலாம் வந்துட்டு என்னன்னாலும் வந்து அதை எடுத்து ஒரு போட்டோ எடுத்து போடுறாங்க, அந்த மாதிரி பண்றாங்க இல்லையா. என்னுடைய கதையின் ஆரம்பம் வந்து அந்த யானை இறந்திருக்கு. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அதை ஒரு நாள் கூட பார்க்காதவங்க தினமும் அதை தினசரி வந்து பாக்குறவங்க எல்லாருமே அது அதனுடைய வருத்தத்தையும் வேதனையும் ஆஹ் உண்மையாவும் தெரிவிக்கிறாங்க. ஆஹ் ஒரு எப்படி சொல்றது, அந்த வருத்தத்துல ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் யோசிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது அந்த ஐயர் வந்து சொல்றாரு, சாரி அந்த கோவில் தர்மகர்த்தா வந்து சொல்றாரு, லக்ஷ்மி ரொம்ப புனிதமான யானை, அந்த யானையை வந்து நம்ம நம்ம தோட்டத்திலே புதைச்சிடலாம், ஏன்னா அது ரொம்ப புனிதமானது. அப்ப அந்த யானை இறந்து இருக்கு இல்லையா, அந்த யானையினுடைய ஆன்மா வந்து எந்திரிச்சு அங்க போய் உட்காந்துட்டு அது பேசுது. அது பேசுறது யாருக்கும் கேட்காது, பட் ஆனா அது பேசுது. நீங்கெல்லாம் எதை புனிதம்னு சொல்றீங்க? அது கேள்வி கேட்கும், எதடா நீங்க எல்லாம் புனிதம்னு சொல்றீங்க? நான் எவ்வளவு இழந்தேன்னு தெரியுமா? என்னுடைய அம்மா கிட்ட இருந்து என்னை பிரிச்சு கூட்டிட்டு வந்து, அது விஷு விஷுவலா வரும், அது சொன்னா லென்த்தா இருக்கும்ன்றதுனால நான் ஷார்ட்டா சொல்றேன். ஸோ அது வரும், அது ஒரு பயிற்சி பட்டறையில அது இருக்கும். அந்த இடத்துல ஒரு யானைக்கு ஒரு லவ் அங்க இருக்கும். அது ரெண்டும் பிரியும், அந்த ரெண்டு யானையுமே பிரியும். யானைக்கு எங்கெங்க நிர்வாணம் இருக்க போகுது? ஆனா அந்த ஒரு இடத்துல நான் எழுதியிருப்பேன், அது குளிக்கும் போது இந்த யானை அந்த மேல தண்ணி ஊத்தும் போது அந்த நிர்வாணத்தை வந்து அது மறைக்கிறதுக்கு பார்க்கும், வெக்கப்படும். ஏன்னா அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு. கோவில் யானைகள் இந்த மாதிரி கொண்டு வர எல்லா விலங்குகளுக்குமே வந்து அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஆஹ் ஒரு சேர்க்கை வந்து இருக்காது. சோ அப்ப அது வந்து சொல்லுது, நான் எதெல்லாம் இழந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து ஒரு குழந்தை அவங்க அம்மா கூட வரும்போது என்னை பார்த்து பயப்படாத, நான் உன் ஃப்ரெண்டு தான், நானும் இப்படிதான் என் அம்மா கூட இருந்தேன் அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ஆசையா இருக்கும். என்னை பார்த்து பயப்படாத, யாராவது சொல்லுங்களேன், அதை என் பக்கத்துல வந்து நிக்க சொல்லுங்களேன் அப்படின்னு அது ஏங்குமா. அதே மாதிரி ஒரு கல்யாணமான புது ஜோடி வருவாங்களாம். அவங்க வந்து அந்த அந்த அவருக்கு வந்து அவருக்கும் பயம், பட் இருந்தாலும் புது பொண்டாட்டி முன்னாடி காமிச்சிக்க முடியாது இல்லையா? இவங்களுக்கு பயமே இல்லை, இருந்தாலும் ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு வந்து வீட்டுக்காரர்கிட்ட போறது, அவங்க வந்து எடுத்து பிடிச்சிட்டு நீ பயப்படாத நான் இருக்கேன் கிட்டவா அப்படின்னு ஒரு தைரியத்தோட அவர் போறது. இந்த அந்யோன்யத்தை நான் இழந்துட்டேன். சோ அது என்னெல்லாம் இழந்ததுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிக்கிட்டே வரும். அது சொல்லி முடிக்கும் போது அது ஏன் இறந்தது, நான் என் கற்பனையில எழுதுனது என்னன்னா, அது இறந்ததுக்கு வேற காரணம் இருக்கு, பட் நான் என் கற்பனையில என்ன எழுதுறேன்னா, இது வந்து அந்த கோவில் திருவிழாக்கு அலங்காரம் பண்ணி இதை கூட்டிட்டு வராங்க. இதோட அந்த இது காதலிச்ச அந்த யானை ஒரு சர்க்கஸ் கூடாரத்துல அந்த முனையில நிக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஐ டு ஐ கான்டாக்ட் தான். மறுநாள் இந்த யானை இருக்கு. இது வந்து கலைமகள்ல எனக்கு அவார்டு கிடைச்சது இந்த கதைக்கு. ஆஹ் ஏன் சொல்றேன்னா, நான் ரசிச்சு ரொம்ப ரொம்ப ஆஹ் இதுவா எழுதின ஒரு கதை. அதனால உங்ககிட்ட இதை வந்து எனக்கு பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ஆஹ் வாய்ப்புக்கு நன்றி.